விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் நல்லவன் தான், ஆனால் ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற பழமொழி கொண்ட ஒரே ராசி விருச்சிகம் தான். பார்க்கறதுக்கு வந்து என்னதான் கரடு முரடாக ரொம்ப ஹார்டாக பேசினாலுமே மனதளவில் ரொம்பவே சாஃப்டான பர்சன் விருச்சிக ராசி. எமோஷ்னல் டைப்புங்க. சட்டுன்னு கோவப்படுவாங்க, சட்டுன்னு மனம் வருத்தப்படுவாங்க, சட்டுன்னு ஒரு விஷயத்த மறந்துடுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அடுத்தவனுக்கு கெடுதல் நினைக்காத ஒரே ராசி, அடுத்தவங்க முடிஞ்சு போகக்கூடாதுன்னு நினைக்கிற ராசி, பாவம் பார்க்கக்கூடிய ராசி. முக்கியமாக அதுதான், எல்லாரையுமே பாவம் பார்க்கக்கூடிய ராசி. ஒரு விஷயம் தப்புன்னா அந்த விஷயத்த அதே இடத்துல ஒரு 10 பேர் இருந்தாலும் 20 பேர் இருந்தாலும் அதே இடத்துல அவங்களுடைய தோரணையில சொல்லி காமிச்சிருவாங்க. அதனாலேயே நிறைய கெட்ட பெயர்கள் ஏற்படும். இவன் ஒரு மாதிரி, இவங்க ஒரு மாதிரி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே கெட்ட பெயரை சம்பாதிக்கக்கூடிய விருச்சிக ராசி. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கோவத்தை எப்படி வெளிக்காட்டுறது? ஏன்னா இங்கே தான் சந்திரன் நீசமாச்சே. அப்போ முதல்ல இருந்தே இப்படிதான், அம்மாவும் இப்படிதான், மகனும் இப்படிதான் சொல்ற மாதிரி, மகளும் இப்படிதான் சொல்ற மாதிரி ஒரு காம்பினேஷன் இந்த ராசி பொறுத்தவரை இருக்கு. ஆனா நல்லவங்களா? ரொம்ப ரொம்ப நல்லவங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்களா? ரொம்ப ரொம்ப நல்லா உதவி செய்வாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே தாயை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அது எவ்வளவா இருக்கட்டும், தாயே வந்து பார்த்திங்கன்னா சரியா கவனிக்கலையா இருக்கட்டும், அல்லது சரியா வந்து பார்த்திங்கன்னா வளர்த்துலையா இருக்கட்டும், இருந்தாலுமே தாய் அன்பு ரொம்ப அதிகமுடைய ராசி. அந்த அந்த தாய் அன்பை எல்லார்கிட்டையும் காமிக்கக்கூடிய ராசி. இப்படிதான் அப்படிங்கிறது இல்லை, அது எப்படி வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு காம்பினேஷன். கடன் வாங்கியாவது வந்து அம்மாவையே பார்த்துக்கணும், தங்கச்சியை பார்த்துக்கணும் அப்படின்னா அங்கே விருச்சிக ராசியோடைய கிரக சூழ்நிலைகள் அதிகமாக இருக்கு. அல்லது விருச்சிகத்தில் நிறைய கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்திட்டு இருக்கும். அப்போ அவங்களுக்கும் மட்டும்தான் இந்த மாதிரி தன்னை பற்றின எண்ணங்கள் இல்லாமல் தன்னோட குடும்பத்தை பற்றின எண்ணங்கள் ரொம்பவே அதிகமுடைய ராசி. செல்ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி. தன்னலம் பார்க்காம சுயநலம் மட்டுமே வந்து இருக்கிறவங்க மத்தியில் இன்னைக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்டு எதுவுமே இருந்தாலும் இல்லாட்டி இருக்குது கடவுள் இருக்கிறார் அப்படின்னு முருகர் இருக்காருன்னு வாழக்கூடிய ராசியும் இந்த விருச்சிக ராசி தான். நிறைய விஷயங்கள்ங்க, 1 2 இல்லைங்க. விருச்சிகத்தை அடித்த மாதிரி கிரகங்கள் மற்ற ராசி அடிச்சிருந்தா மற்றவங்களும் எந்திரிச்சு நின்றுருக்க மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு விருச்சிகம் எல்லாத்தையும் கடந்து ஜெயிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை இன்னைக்கு இருக்குங்க. ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். இதுக்கு முன்னாடி இருந்த காலத்தை விட இன்னைக்கெல்லாம் குரு பார்க்குறாருங்க. இந்த 1.5 வருஷத்துல எவ்வளோ கஷ்டமா இருந்திருந்தாலுமே, அதாவது சனீஸ்வர பகவானுடைய கிரக சேர்க்கை கேது இல்லைனாலுமே குரு பார்க்கறனால ராசியை எப்படியோ தூக்கி நிறுத்தியிருப்பாரு. இந்த குரு வந்து சந்திரனை பார்க்கறதுனால ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு உண்டான வழிகள் கண்டிப்பாக கிடைச்சிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமா கிடைச்சிருக்கும். ஆனா என்ன, அதுல நிறைய போராட்டங்களை கடந்து வந்துற மாதிரி இருக்குங்க. ஒரு விஷயம் சுமூகமா நடக்கலை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அவசரம் ரொம்ப. ஒரு விஷயத்த சொல்லிட்டு அது வாக்குறுதி கொடுத்துட்டா காப்பாத்திடணும். இப்போ இன்னைக்கு நான் பணம் உனக்கு 1 லட்ச ரூபா தந்துறேன் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அது காப்பாத்திரணும்னு சொல்லிட்டு அந்த 1 லட்ச ரூபாய்க்கு வந்து 10 ரூபா வட்டி கொடுத்தாலுமே பரவாயில்ல, அவ்வளோ வட்டி போனாலும் பரவாயில்ல, நான் சொன்ன சொல்ல காப்பாற்றணும். அது மாதிரி எவ்வளோ ஆகுது பணம் செலவாகுது, ஏது ஆகுது, இன்னைக்கு கொடுக்குறனால வந்து நமக்கு வட்டி நிறையா போகுது அப்படின்லாம் உடனே யோசிக்காம சொன்னதை காப்பாற்றணுங்கிறதுக்காகவே நிறைய பண பிரச்சனைகளை மாட்டிட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசி. நிறைய குரு பார்க்கறதுனால நன்மை இருந்தாலுமே இந்த சொன்ன சொல்ல வாக்குறுதியை காப்பாற்றணும், தொடர்ந்து ஓடாடி அதில் வந்து பார்த்திங்கன்னா பிளானிங் எதுவும் இல்லாமல் திடீர்னு மாட்டுற மாதிரி. இந்த ஒரு விஷயத்த நான் பண்ணுற தப்புன்னு எனக்கு தெரியுது, நான் பண்ணிட்டேன் அப்படின்னா அங்கே விருச்சகத்தில் நிறையா கிரகங்கள் இருக்கிறத பார்க்க முடியும். எமோஷனல் டைப்புங்க. ஒருத்தனை வந்து தூண்டி விட்டாலோ அந்த எமோஷனல் விருச்சகத்தை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது சொல்லிட்டாலும் சட்டுன்னு கோவம் வந்துடும். அது என்ன ஏது எதுன்னு பார்க்கணும். நமக்கு அவங்களால நமக்கு நிறைய பணங்கள் வருது அப்படின்னாலுமே ஒரு விஷயம் தன்மானத்தில் கை வச்சுட்டோம்னா விருச்சிக ராசியில் எவ்வளோ பணம் இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துட்டு ஓடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் இப்படி தான், நீ இருக்கிற மாதிரி இருந்தால் இரு, இல்லைனா போயிட்டே இரு அப்படிம்பாங்க. அந்த பணம் நிற்கிது நிற்கல, அவங்களால நமக்கு வருமானம் வருது, அதை நடிக்கணும், நடித்து நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இல்லவே இல்லைங்க. எதா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான், அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறது. அதுதான் விருச்சிக ராசி. அதனாலேயே வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை சந்திக்க, பொதுவாக காலபுருஷனுக்கு எட்டாவது வீடுங்கிறதுனால இந்த ராசியை பற்றி பெருசாக யாருமே பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னா விருச்சிகம் அப்படிங்கிறது தேளு பாம்பு கொட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். இருந்தாலும் மன ரீதியாக ரொம்பவே சாஃப்டான ராசி, கடகத்துக்கு இணையான சாஃப்டான ராசிங்க. சந்திரன் நீசம்ங்கிறனால சந்திரன் சம்மந்தப்பட்ட கர்மா தொடர்பு பெற்றுட்டு இருக்குது. அதனால ஒரு வளர்ச்சிகள் இல்லவே இல்லைங்க. இது வந்து நீர் வீடு அப்படின்னு சொல்றதுனால நீர்ல வந்து எப்படி இருக்குங்க, அது மாதிரி ஒரு குட்டை மாதிரி தேங்கி இருக்கக்கூடியது. அந்த மாதிரி ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும்போது நிறைய வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய விருச்சிக ராசி. அது எல்லாமே ஜெயிச்சுட்டு வெளியே வரக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். நம்ம எழுதியே கொடுத்துடலாம். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பிற்காலத்தில் ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குதுங்க விருச்சகத்துக்கு அப்படின்னு நம்ம எழுதலாம் கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு வந்து இங்கே தசை நடத்தக்கூடிய கிரகங்கள் நல்லா அமையும் பட்சத்தில் யோகாதிபதியான சனீஸ்வர பகவான் மற்றும் குரு நல்ல ஒரு ராசியில் அமையும் போது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில ஜெயிச்சு வெளியே வந்துருவாங்க அப்படிங்கிறத இந்த விருச்சிகம். இருந்தாலுமே தாய் வழி கர்மாவோட வந்து பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத இந்த விருச்சிகத்துக்கு சொல்லுது. இந்த நேரத்துல சனீஸ்வர பகவான் மற்றும் சுக்கிர பகவானுடைய இணைவு ராசிக்கு 5ஆம் இடத்துல ஒரு உச்சமான ஒரு யோகாதிபதி அமைஞ்சிருக்காரு. அதே போல சனீஸ்வர பகவானோட இணையறதே என்ன மாதிரியான பலன்கள் இந்த சனி சுக்கிரன் கிரக சேர்க்கைகள் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. விருச்சக ராசி எப்படி இருக்க போறீங்க இந்த கிரக சேர்க்கையினால? முதல் தர யோகம் சனி சுக்கிரன் மற்றும் இணைவு 5ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கனால காதல் திருமணம் ரொம்ப வருஷமாக காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோடு தான் கல்யாணம் பண்ணலான்ட்டு இருக்கோம், எங்களால வந்து பார்த்தீங்கன்னா தனிச்சு இருக்கவே முடியவே மாட்டேங்குது. ரொம்ப வருஷம் பெற்றோர்கிட்டையும் கேட்டுட்டோம், அவங்களும் ஒரு பதிலும் சொல்லாம அப்படியே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா? எஸ், காதல் திருமணம் கைகூடுவதற்கு இது ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் அதிபதி பலம் பெறக்கூடிய இந்த நேரம் அதிகார சம்பந்தப்பட்ட பதவி, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கேன், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கேன், ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், ரொம்ப நேரமாக கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இது சம்பந்தப்பட்ட வேலைகள்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், இனி வரக்கூடிய காலங்கள்ல இது எல்லாமே நடக்குமா? அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளுக்கு எனக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலமா இருக்குமா? நிறைய முயற்சிகள் பண்றேன், இருந்தாலுமே எஃபர்ட்ஸ் போட்டு ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அரசியல் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பதவி, கோயில்ல இருக்கேன், நான் கோயில்ல பின்தங்கி இருக்கேன், கோயில்ல பின் பொசிஷன்ல இருக்கேன், ரொம்ப வருஷமா கோயில் ட்ரஸ்ட்ல இருக்கேன், இந்த கோயில்ல வந்து எனக்குன்னு ஒரு பொசிஷன் வரக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்வம் ஈடுபாடு ரொம்பவே அதிகமா இருக்கு, எனக்கு ஒரு போஸ்டிங் போட்டு அதில் தலைவர் அந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின் போது நிறைய இறைப்பணிகள் செஞ்சுட்டு இருக்கேன், ஏன் எனக்கு அந்த கடவுள் அந்த பிராப்தத்தை கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஏன் ஏன் ஏன்னு கேள்வி கேட்ட அனைவருக்குமே இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஒரு யோகமான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. மதிப்பு, கௌரவம், மரியாதை இதெல்லாமே 5ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுதுங்க. அப்ப நிச்சயமாக இது நீங்க விருப்பப்படலினாலும் உங்களை தேடி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், வரக்கூடிய காலமாக இருக்கு. அதே போல முதல் சொன்ன மாதிரி காதல் திருமணம் சரி, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் திருமணம் பார்த்துட்டு இருக்கோம், நிறைய வரன்கள் பார்க்குறோம், ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக தட்டி போயிடுது, எங்களுக்கு தட்டி போயிடுது, அவங்களுக்கு தட்டி போயிடுது, எல்லாம் பேசி முடிச்சு கடைசியில நின்றுது. ஒரு சூழ்நிலை காரணமாக ஏதோ ஒன்று நடந்துருது, யாரோ வீட்டிலேருந்து யாரோ ஏதோ சொல்லிடுறாங்க, அது வந்து டக்குன்னு கேன்சல் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. இருந்தாலுமே நான் பேசி பழகிட்டேன் அவங்க கிட்ட, அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ஆர்வம் இருக்கு, ஈடுபாடும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில நின்றுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் விருப்பப்பட்ட திருமணம் நடக்கிறதுக்கு ரொம்பவே அதிகபட்ச வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே போல் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொத்து பிரிக்கிறாங்க, ஆனால் எனக்கு மட்டும் கம்மியாக கொடுக்குறாங்க, நான் தான் என்னுடைய அப்பா அம்மாவை பார்த்துக்கிட்டேன், நான் கடைசியில் வந்து எனக்கு வரக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸோட சதவீதம் ரொம்பவே குறைவாக இருக்குது, அது குறைவாக தரேன்னு பேசிகிட்டு இருக்காங்க, இதெல்லாமே எங்கே போய் முடியுமோ எங்களுக்கு தெரியல, ஏன் விருச்சகம்னாவே இழுச்சவாயன்னு அர்த்தமா அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் கேள்விகள் போயிட்டுருக்கு. எல்லாத்துலேயுமே அப்படிதான், ஒரு விஷயத்துல மட்டும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டா நாங்கள் இப்படி மனசு விட மாட்டாங்க, எல்லா விஷயத்துலையுமே நான் ஏமாளியாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே இனி விலகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதுல இருந்து படிப்படியாக படிப்படியாக வெளியே போகக்கூடியது, ஒரு விஷயத்துல இருந்து சிட்டுன்னு வெளியே வந்துற மாதிரி ஒரு விஷயத்த உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த கடந்து முடியாம அது சட்டுன்னு வெளியே வர முடியாம ஏதோ ஒரு இடத்துலயே அப்படியே நின்றுட்டே இருந்து அந்த நினைச்ச விஷயத்த வருத்தப்பட்டுட்டு பேசிட்டே இருக்கிற மாதிரி அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியே வர முடியாது, அதுலயே அந்த காயங்கள்ல இருந்து இருக்கு இன்னும் ஆறி வெளியே வர முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே கொடுத்துட்டு இருந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அதுக்கு மருந்து போடும் விதமாக எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்துலாம் மீண்டு வெளியே வந்து பழையபடி விருச்சிக ராசி ரொம்ப தைரியமுடைய ராசி தாங்க, நாங்கள் தாங்க தைரியம், நாங்கள் தாங்க கெத்துன்னு சொல்ற மாதிரி வரக்கூடிய பலன்கள் அனைத்துமே ஒரு யோகமான பலன்களுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக விருச்சிக ராசி இனி வரக்கூடிய காலங்களில் வாய்ப்புகளை தக்க சமயத்துல பயன்படுத்தி, இன்னைக்கு பாருங்க sani sukran கிரக சேர்க்கை, இதுவே பிறந்த காலத்துல சனி தசவோ சனி புத்தியோ சுக்கிர தசவோ சுக்கிர புத்தி நடக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த சொன்ன பலன்கள் ஒத்து வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக ஒத்து வரும். தசா புத்தி இல்லாத அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 40லேருந்து 60% மட்டுமே பொருந்தும். இதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஜாதகம், கிரகம் பெற்ற பலம், பலவீனம், தசாநாதன், கோச்சாரம் இது எல்லாமே சேர்ந்தது தான் 100%. அப்போ கோச்சாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தில் பயணிக்கும். இப்போ பிறந்த கால ஜாதகம் 100%, கோச்சாரம் அப்படிங்கிறது 40லேருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது நிச்சயமாக பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்துகிற நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.